நம்மளுடைய செந்தூரன் அறக்கட்டளையின் சார்பா ஒரு உயரிய பரிசு காத்திருக்கு. நாங்க ரெகுலரா நோட் பண்ணிட்டு தான் இருக்கோம். என்னன்னா, எந்த ஜோதிட கருத்தரங்களையும் கொடுக்காத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பரிசு. ஆனா மீட்டிங் ரெகுலரா வரணும். இது எதுக்காக அப்படின்னா, கண்டிப்பா எல்லாருக்கும் பயன்படுறதா இருக்கும். இதுல யார் ரெகுலரா வர்றாங்களோ அவங்கள குலுக்கல் முறையில தேர்ந்தெடுப்போம். அவங்களுக்கு வாழ்வில் மறக்க முடியாத ஒரு பெரிய கிஃப்ட் கண்டிப்பா உண்டு. இலவசம் நான் எதுவுமே சொல்லலை, என்னைக்குமே இலவசம் கொடுக்கவே மாட்டேன். ஆனா உங்களை ரெகுலரா வர வைக்கணுன்றதுக்காக தான் இதை சொல்றேன். எனக்காக நான் சொல்லலை. ஜோதிடத்தை, ஜோதிட சம்பந்தமான கருத்துக்களை நீங்க தெரிஞ்சுக்கணும், ஜோதிடம் எல்லார் வீட்லயும் இருக்கணுன்றதுக்காக இதை சொல்றேன்.
உண்மை உண்மை.
புரியுதுங்களா? ஒவ்வொருத்தனுடைய குழந்தைகளுக்குமே முதல்ல 12 ராசி, 12 லக்கணம், 27 நட்சத்திரத்தை முதல்ல சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு ஏன் சொல்றேன்? நீங்க ஜோதிடரா இருக்கிறது முக்கியம் இல்லை. என் வேலையை வந்து என் பையன் பார்க்க கூடாது, அவன் கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா கதையே இல்லை. உங்க வேலையும் சொல்லி கொடுங்கன்னு தான் சொல்றேன்.
கண்டிப்பா.
இது வந்து உங்களுக்கு உதவுதோ இல்லையோ, நாளைக்கு அவனுக்கே அது உதவியா இருக்கும்.
அடுத்த ஜெனரேஷன் கொண்டு போய்
ஆக நமக்கு இந்த தசாபுத்தி நடக்குது, அப்பா அன்னைக்கே இதை சொன்னாரு, நமக்கு இந்த பிரச்சனை வரும், இதை நம்ம சரி பண்ணணும். இன்னைக்கு ஜோசியக்கார பசங்க எவ்வளவு பேர் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பாக்குறாங்க. அப்ப நீங்க முதல்ல உங்க வீட்டுல இருக்கிறவங்கள சரி பண்ணுங்கன்னு சொல்றேன். அதுக்குதான் இந்த மாதிரி மாத கருத்தரங்கள் வாங்கன்ற. பிரதி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை எப்பவுமே செந்தூரன் அறக்கட்டளை ஆயுர் வைசிய கல்யாண மகால்ல இந்த கருத்தரங்கை நடத்திக்கிட்டே இருக்கும். 12 மாதம் கரெக்டா வர்றவங்களுக்கு வருட முடிவுல ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் காத்துக்கிட்டு இருக்கு. நான் நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன் நம்பர், அதனால தான் என்ட்ரி போடுங்க, என்ட்ரி போடுங்க, என்ட்ரி போடுங்க. அன்னைக்கு கிஃப்ட் கொடுக்கும்போது அடடா நம்ம பேர் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிடக்கூடாது. அதனால கண்டிப்பா அது ஜோதிடர்களா இருந்தாலும் சரி, ஜோதிட மாணவர்களா இருந்தாலும் சரி, இல்ல ஜோதிட ஆர்வலர்களா இருந்தாலும் சரி, பொதுமக்களா இருந்தாலும் சரி, இது எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, அதான் சொல்ற, ஜோதிடம் எல்லார் வீட்லயும் இருக்கணுன்றதுக்காக சொல்றோம். சரி, அக்கா ரொம்ப அருமையா பேசுனாங்க, வாழ்த்துக்கள் அக்கா. இன்னும் நீங்க மாதம் மாதம் நம்மளுடைய கருத்தரங்கு வந்து உங்களுடைய அப்படி எப்படி சொன்னா, ஜெயலலிதா போல அப்படி கர்ஜிக்கணும். ஏன்னா எங்களுடைய ஜெயலலிதா மணிமேகலை அக்கா தான். உண்மையாவே எப்பவுமே ஆனஸ்ட், ஒரு தைரியம், யாரா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா தம்பி வாடான்னு சொல்லக்கூடிய ஒரு மனப்பாங்குள்ள ஒரு பெண்மணி. ஜோதிடத்துல ஒரு தவறு நடக்கும்போது, அதில் எங்கு தப்பு நடந்தாலும் அங்கே அந்த இடத்திலே தட்டி கேட்கக்கூடிய தைரியம் மணிமேகலை அக்காவுக்கு மட்டும்தான் இருக்கு. வேற எந்த ஜோசியக்காருக்கும் கிடையாது. ஏன்னா யாரும் யாரை பத்தி தப்பா பதிவு போட மாட்டாங்க. தப்புன்னு தெரிஞ்சா அந்த இடத்துல ஒரு பதிவு வரும்.
கண்டிப்பா தப்பு தான்.
கொஞ்சம் தைரியமாவும் கொஞ்சம் பய உணர்வோட அக்காவோட பயணிக்கிறது எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. என்னைக்கு தாந்திரிகத்துக்கு வர்றாங்கன்னு தெரியல. அக்கா தம்பி பாவம், சரிங்களா? அதனால அக்கா உள்ள வரமாட்டாங்க. இருந்தாலும் அக்காவுடைய பேச்சு நம்மளை எப்பவுமே சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாம நிறைய கருத்துக்களை கொடுத்ததுல அக்காவுக்கு ரொம்ப ஒரு நன்றிகள் பல. நான் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் வருவாங்களாம். கண்டிப்பாக விரைவில் செந்தூரன் அறக்கட்டளையின் சார்பாக ஆன்லைன் வகுப்பு நடைபெறும். தாந்திரிகத்துல டேட் இப்போ அனௌன்ஸ் பண்ணல, எப்போன்னு சொல்றேன். இதுல இந்த வகுப்புல சேர்றவங்களுக்கு நிறைய பல விஷயங்கள் கிடைக்க போகுது. என்ன சார் அப்படின்னா, ஜோதிடம் வேறு தாந்திரிகம் வேறுன்னு உங்களுக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த தாந்திரிக வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான ஒரு வகுப்பு. ஆன்லைனே எடுக்க மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா பட் டைரக்ட் தாங்க பிரச்சனையே. என்னன்னா டைரக்ட்ல வந்து பாவம் அவங்களுக்கு டைம் வர முடியல. ஏன்னா வீட்டுல சட்னி அரைச்சிக்கிட்டே அவங்களால பேச முடியல. டைரக்ட் வந்தா வீட்டுல சப்பாத்தி சுட்டுக்கிட்டே அவங்களால இது பண்ண டைரக்ட்ல. ஆனால் ஆன்லைன்ல அப்படி கிடையாது. சட்னி அரைக்கலாம், தோசை ஊத்தலாம், ஆம்லேட் போடலாம், சரிங்களா? அதே மாதிரி டூ வீலர் மெக்கானிக் சரி பண்ணிக்கிட்டே சொல்லுங்க சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்னாங்க. ஒரு சில வாத்தியார் பாடம் எடுக்கும்போது ஒரு 5 பேர் இருப்பாங்க, சார் நீங்க சொல்றதான் கரெக்ட் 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 கரெக்ட்னாங்க. ஆனா அங்க ஒண்ணுமே நடந்திருக்காது. அவன் ஹெட்செட்ல மாட்டிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். இதை நான் கண் கூட பார்த்திருக்கேன். அதே மாதிரி வீட்டு ஃபேனை ரிப்பேர் பண்ணிட்டு, சரி சார், ஆமா சார், என்ன நடந்துச்சு உனக்கு தெரியுமா? எங்க அவன்கிட்ட அதை மறுபடியும் கேட்டு பாருங்க, தெரியாது. கப்புன்னு என்ன பண்ணிடுவான், சரி மியூட்ல போட்டுருவான். இதே அவனோட ஜாதகத்துல ஒரு கேள்வி கேட்கும் போது என்னோட டக்குன்னு ஹேண்ட் அப்படி கை தூக்குவாரு. என்னன்னா ஆன்லைன்ல பொறுத்த வரைக்கும் சரியான முறையில உங்ககிட்ட கல்வி வந்து சேராது. அதனாலதான் நேரடின்னு. ஆனா எங்களுக்கு சரியா வரலைனாலும் பரவாயில்ல, எங்க கிட்ட இருக்க காசை நீங்க கொள்ளையடிச்சா போதுன்றீங்க, அதனால ஆன்லைன்லயே எடுத்துருவோம். இதுக்கு மேல ஓப்பனா எப்படி சொல்றது, புரியுதுங்களா? நேரடி வகுப்புனா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். உண்மை. இதை இல்லைன்னு யாராவது மறப்பீங்களா?
மறக்க முடியாது.
நான்